மாமி மேக்கோவர் எப்போ வருதுன்னா, once they complete their family, ரெண்டு குழந்தை பெற்றுக்கிட்டாங்க, ஃபேமிலி பிளானிங் பண்ணிட்டாங்க, நோ மோர் பேபின்னு இருக்கும்போது நம்ம பெர்மனன்ட் சொல்யூஷன் எப்படின்னா சர்ஜிக்கல் சொல்யூஷன். சர்ஜிக்கலாக அந்த பெண் உறுப்பை டைட்டன் பண்ணிட்டு அவங்களுக்கு டெலிவரி, அது கல்யாணத்தப்ப எப்படி பெண் உறுப்பு இருந்ததோ அந்த மாதிரி நம்ம வந்து சர்ஜிக்கலாக வந்துட்டு கொண்டு வரும்போதுட்டு இது ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, நம்ம வந்துட்டு ஃபங்க்ஷனலாக கரெக்ட் பண்ணலாம். ஃபங்க்ஷனலாக என்ன மெயின் ப்ராப்ளம்? லூஸ்னஸ் இருக்குது, லாக்ஸிட்டி இருக்குது, யூரின் லீக்கேஜ் இருக்குது. அதனால எனக்கு வர சொல்யூஷன் ஃபங்க்ஷனலாக யூரின் லீக்கேஜ் வந்து சர்ஜிக்கலாக கூட we can just சிஸ்டோசீல். சில பேத்துக்கு அந்த உன்னுக்கு பையன் இறங்கியிருந்தா அது கூட நம்ம வந்துட்டு அந்த பிளேஸ்மெண்ட்டை வச்சு நம்ம அதை ரிப்பேர் பண்ணிடலாம். அடுத்தது வந்து வெஜினல் வந்து டைட்டன் நம்ம பெர்மனன்ட் சொல்யூஷன் கொடுத்துலாம். ப்ளஸ் அந்த தையல் போட்ட இடம், அந்த ஸ்காராக, அந்த எபிசியாட்டமி ஸ்கார் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பெரினியம், அந்த இடமும் அந்த ஸ்காரும் நம்ம எக்ஸசைஸ் பண்ணிட்டு அதை ஃபர்ம்னஸ் டைட்னஸ் கொடுக்கும்போது அந்த ஷேப்பும் காஸ்மெட்டிக்காகவும் ஃபங்க்ஷன் உங்களுக்கு அந்த டைட்னஸ், யூரின் லீக்கேஜ் ஃபங்க்ஷன் ரெண்டுமே பர்மனெண்ட்டாக வந்து சர்ஜிக்கலாக வந்துட்டு we can correct it. அது உங்களுக்கு டெலிவரி அப்போ எப்படி இருந்ததோ உங்கள் பெண் உறுப்பு அந்த மாதிரி கொண்டு வந்ததெல்லாம் that is one of the mommy makeover one செஷனில் வந்துடும். அடுத்தது காமன் என்ன சொல்லுவாங்க, டெலிவரிக்கு அப்புறம் எனக்கு தொப்பை நிறைய போட்டுச்சு, ரொம்ப லேக்ஸ் அப்டமனாக இருக்குது, ஸ்ட்ரெச் மார்க்ஸ்லாம் வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது tummy tuck or liposuction depends upon எவ்வளோ உங்களுக்கு லூஸாக இருக்குது, லாக்ஸாக இருக்குது. இதெல்லாமே first we'll tell them to do the exercise. Exercise பண்ணி, டயட் எக்ஸசைஸ் பண்ணி உங்கள் வெயிட் நேச்சுரலாக குறைங்க. குறைச்சிட்டு ரிமைனிங் எவ்வளோ உங்களால் குறைக்க முடியும், that case we can get back the shape. So உங்களுக்கு அந்த ரெகுலர் ஷேப் வந்து கொண்டு வந்துடலாம். தேர்ட் திங் என்ன வந்து சொல்லுவாங்கன்னா, எனக்கு ஆஃப்டர் பிரெஸ்ட் ஃபீடிங் எனக்கு பிரெஸ்ட் வந்து ரொம்ப சாக் ஆயிடுச்சு, லேக்ஸ் இதாயிடுச்சு, ரொம்ப சாகிங்காக இருக்குது. ஸோ அது வந்து பிரெஸ்ட் ரெடியூஸ் பண்ணிட்டு லிஃப்ட்டும் பண்ணலாம். So that's about the mommy makeover வந்துட்டு ஸ்டார்டிங் இப்படி தான் மூணு ப்ரொசீஜர் வந்துச்சு.